இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
முதல்ல திரு KC Palaniswami உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். கூட்டணி பற்றி கவலை வேண்டாம், விரைவில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம், நிர்வாகிகளுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை இன்னைக்கு ஊட்டியிருக்கிறார். இந்த கூட்டணி அமைப்பது தொடர்பாகவும் இந்த தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் அப்படிங்கிற எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த தீவிரத்தை உங்க பார்வையில எப்படி பார்க்குறீங்க?
மெகா கூட்டணி என்பது சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்பார்த்தார்.
ம்
துரதிருஷ்டவசமாக அப்படி ஒரு கூட்டணி அவருக்கு அது அமையல.
ம்
இந்த முறை இதுவரை பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணி மட்டும்தான் உறுதிப்படுத்தப்பட்டு இருக்கிறது.
ம்
அதுவும் சமீப கால இந்த மதுரையில் ஏற்பட்ட அந்த திராவிட தலைவர்களை குறித்த விமர்சனங்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம் ம்
அதே போல கூட்டணிக்கு வாய்ப்புள்ள கட்சிகள் என்றால் திமுக பக்கமிருந்து கூட்டணி மாறி வருவதற்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் பிரகாசமாக தெரியல.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் மாம்பழத்துக்கு விலை இல்லைன்னு சொல்லி விவசாயிகள் போராடுறாங்க.
ம்
அதே போல மாம்பழ சின்னத்தை கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குதா இன்றைய தேதிக்கு என்பதே தெரியல.
ம் ம் ம்
அவர்களுக்குள்ள இருந்த வாக்கு வங்கி என்பது அந்த சமுதாய அடிப்படையிலானது.
ம்
அதுல இரண்டு பிரிவாக திரு ராம்தாஸ் அவர்களுக்கும் திரு அன்புமணி அவர்களுக்கும் ஏற்படுகிற அந்த சர்ச்சை, அந்த சர்ச்சையில மீண்டும் அவர்கள் ஒருங்கிணைந்தாலும் கூட அந்த வாக்கு வங்கி எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கும், அதில் ஏற்படுகிற அந்த சேதாரங்கள்.
ம் ம்
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக அவர்கள் தங்களது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார்கள்.
ம்
ராஜ்யசபா சீட்டு அவர்களுக்கு ஒத்துக்கொண்டபடி வழங்காததற்கான அதிருப்தியை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதானமாக நம்புவது திரு சீமான் அவர்களும் திரு விஜய் அவர்களும் இந்த கூட்டணிக்குள் வரலாம் என்பது.
சரி. ம் ம் ம்
சீமான் அதற்கு வாய்ப்பு இல்லை என்பதை பல தளங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ம்
விஜய் பொறுத்த வரைக்கும் விஜயினுடைய தலைமையில மட்டும்தான் ஒரு கூட்டணி, விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்களிடத்துல தான் கூட்டணி என்று பொது வெளிகளில் பொது தளங்களில் பேசப்பட்டாலும் கூட மறைமுகமாக திரு எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்.
ம் ம்
ஒருவேளை பாஜக இந்த சமீபத்தில் ஏற்பட்ட சர்ச்சைகளை எல்லாம் திரு உதயகுமார் கூட பேசியிருப்பார்.
ம் ம்
சென்ற முறை இதே போலதான் அண்ணாமலை அண்ணாவை குறித்து விமர்சித்தார், நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறினோம், அதே போன்ற முடிவை எடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தயங்க மாட்டார் என்று.
ம் ம்
அதுபோல பாஜக கூட்டணியை முறித்துக் கொண்டு திரு விஜய் அவர்களோடு ஒரு கூட்டணி அமைத்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை கட்டமைத்தால் நிச்சயமாக அது ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும்.
ம் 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 ம்
ஆட்சி அமைக்கிற வாய்ப்பை அதிமுக பெறும்.
ம்
எதிர்க்கட்சி அந்தஸ்தை திரு விஜய் அவர்கள் பெறலாம். அந்த அளவுக்கு ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஆளுகிற திமுக தோற்கடிக்கப்படும்.
ஆ
பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை பயன்படுத்தி தங்களை வளர்த்து கொள்ளுகிற முயற்சியும் தோற்கடிக்கப்படும்.
ம்
ஆனால் அதற்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தெரியல.
ம் இல்லை, இந்த கணக்கெல்லாம் போறீங்களா? இது எல்லாரும் தொடர்ச்சியா ஒரு கணிக்கக்கூடிய ஒரு பார்வையா தான் இருக்கு. விஜய் இந்த கூட்டணிக்கு முதல்ல வருவாரா, இல்ல இவ்வளவு தூரம் அதிமுக பாஜக இணைந்து கடந்து வந்துவிட்ட பிறகு பாஜகவை வந்து இந்த ஆண்டு இறுதியில வந்து அவர் வெளியே அனுப்பிடுவாரு எடப்பாடி பழனிசாமி, வேற ஒரு கூட்டணிக்கான திட்டம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியமானது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும்?
சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட பிரதமர் மோடி அவர்களுக்கு அருகிலேயே நின்றுவிட்டு இவர்தான் எங்கள் தென்னிந்தியாவின் முகம் என்று திரு மோடி அவர்கள் அறிமுகப்படுத்திய பிறகு அண்ணாமலை அண்ணாவை குறித்து தவறாக பேசிவிட்டார் என்று கூட்டணியை முறித்துக் கொண்டு வெளியேறியிருக்கிறார்.
ம் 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 ம்
ஆனால் அந்த முயற்சி எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய வெற்றியை தராவிட்டாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி முழு பலத்தோடு ஆட்சி அமைக்கிற வாய்ப்பை அது அதை தட்டி பறித்தது.
ம் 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 ம்
அதே போல இந்த முறை கூட்டணியை விட்டு இறுதி நேரத்தில் வேற முடிவு எடுப்பது என்பது எடப்பாடி பழனிசாமி அதற்கு தயக்கம் காட்ட மாட்டார், அதை செஞ்சிருவார்.
ம் ம் ம்
ஆனால் விஜயோடு எந்த அளவுக்கு இவர் ஒரு கூட்டணி குறித்த ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுகிறார், விஜய் தான் முதலமைச்சர் என்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து இறங்கி வருவாரா என்பதுதான் இதுல கேள்விக்குறியாக இருக்கு.
ம் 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 ம்
ஆனால் இதை தவிர வேற எதுவுமே சீமான் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாய்ப்பு குறைவு என்று சீமானே சொல்றாரு.
ம் ம் அவர் வேட்பாளர் பட்டியெல்லாம் வெளியிட்டாரு.
பாட்டாளி மக்கள் கட்சி உட்கட்சி பிரச்சனை, தேமுதிக அவர்களுக்குள்ள இருக்கிற அதிருப்தி, பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை விழுங்க பார்க்கிறது.
ம் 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 ம்
அவர்கள் கூட்டணி சேர்ந்தாலும் கூட அது அதிமுக வாக்கு வங்கியை பலகீனப்படுத்துமே ஒழிய பலப்படுத்தாது.
ம் ம்
அப்ப கிட்டத்தட்ட விஜய் மட்டுமே ஒரு ஆப்ஷன் என்கிற அளவுல திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்.
ம் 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 ம்
ஆனால் இதை வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் நானும் திரு நண்பர் புகழேந்தி போன்றவர்களெல்லாம் வலியுறுத்துவதை போல ஒன்றுபட்ட அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி முதலில் கட்டி அமைக்க வேண்டும்.
இல்லைங்க, நீங்க சொல்லி வரக்கூடிய பிரிந்திருக்கிற அதிமுகவே இன்னைக்கு ஒன்றுபட்ட என்டிஏக்குள்ள தானே இருக்கு.
தன்னுடைய கட்சி வலிமையாக கட்சியாக இருந்தால் மட்டும்தான் மற்றவர்கள் விரும்பி.
இல்ல இப்ப நீங்க டிடிவி தினகரனோ இல்ல ஓ பன்னீர்செல்வமோ எடப்பாடி பழனிசாமியோ எல்லாரும் என்டிஏ கூட்டணியில தானே இருக்கிறாங்க. அப்ப மறுபடியும் தனித்து என்ன ஒருங்கிணைத்த அதிமுக, எல்லாரும் ஒருத்தருக்கு தானே ஓட்டு கேட்க போறீங்க?
இல்ல, எல்லோரும் இணைந்து தவறான இடத்துல இருக்கிறாங்க, அது மக்கள் ஏற்றுக்கொள்ளாத நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
ம்
எல்லோரும் இணைந்து பாஜக இல்லாத ஒரு கூட்டணியை கட்டமைக்கிற பொழுது அது வலிமையானதாக இருக்கும். ஏன்னா சமீபத்திய இந்த சர்ச்சைகள் மதவாதம் குறித்த பாஜக திராவிடத்தை குறித்த அவர்களது அந்த பார்வை என்பது மிக தவறான பார்வை.
ம் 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 ம்
நீங்க தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நான் வழக்கமாக சொல்றதுதான், நீங்கள் இந்துத்துவாவா திராவிடமா என்றால் திராவிடம் வெற்றி பெறும், நீங்கள் திமுகவா அண்ணா திமுகவா என்றால் அண்ணா திமுக வெற்றி பெறும்.
ம் ம் ம்
அப்ப தமிழ்நாட்டு மக்கள் அண்ணா திமுகவிலான தலைமைக்கு வாக்களிப்பார்கள். ஆனால் சித்தாந்த அரசியலில் திரு அமித்ஷா அவர்கள் சொல்வதை போல பாஜக ஆட்சி, என்டிஏ ஆட்சி, கூட்டணி ஆட்சி என்பதை எந்த காலத்திலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம் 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 ம்
அதனால தேர்தல் களத்தை அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும், அண்ணா திமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் தனித்து ஆட்சி அமைக்கிற பலம் அண்ணா திமுகவுக்கு வாக்களித்து கொடுக்க வேண்டுமா, திமுகவுக்கு கொடுக்க வேண்டுமா என்கிற அந்த சித்தாந்த அடிப்படையில் தேர்தல் களம் அமைக்கப்பட வேண்டும்.
ம் ஓகே. ம் ம் ம்
அப்படி இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெறும்.
ஓகே.
ஆனால்
சரி.
அதிமுகவிலேயே சில பேர் RSS ஓடு காட்டுகிற அந்த நெருக்கங்கள், தேவைக்கு அதிகமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையீடுகள் இதற்கு எந்த அளவுக்கு அனுமதிக்கும்னு தெரியல.
ம் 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 சரி. கேசிபி இபிஎஸ் நடத்தக்கூடிய இனி அடுத்த கட்டமா இப்போ தொடர்ந்து இப்போ ஒரு வாக்குவாதம் அப்படின்லாம் வருது. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்து இந்த அதிமுக அப்படிங்கிறது இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு வேறு என்ன தேவை? நீங்க ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கீங்க, அதை கடந்த வேறு என்னென்ன செயல்பாடுகள்லாம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க நிறைவா?
சென்ற முறை திரு எல் முருகன் மாநில தலைவராக இருந்த பொழுது வேல் யாத்திரை சென்றார்.
ம் ம்
அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி கைது செய்தார்.
ம்
கைது செய்து அந்த கல்யாண மண்டபத்தில் வச்சிருந்தாங்க.
ம்
அடுத்த நாள் அவர்கள் பயணத்தை தொடர்ந்தால் அடுத்த நாளும் கைது செய்தார்.
ம்
ஆனால் அதே எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டிருக்கிறார். அது தவறு.
ம் ம்
அதே போல திரு வேலுமணி அவர்கள் கோவையில பார்த்தீங்கன்னா RSS தலைவர் திரு மோகன் பகவத் அவர்களுக்கு வேல் பரிசளிக்கிறார்.
ம் ம் ம்
RSS என்பது பாஜகவே கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல் சித்தாந்தங்களை முன்வைப்பதுதான் RSS.
ம்
அப்ப RSS ஓடு மிகுந்த ஒரு நெருக்கத்தை காட்டி திரு வேலுமணி அவர்கள் அந்த தலைவரோடு நிகழ்வுல கலந்து கொள்வதல்ல, அந்த தலைவருக்கு ஒரு பரிசும் அளிக்கிறார்.
ஏன் எஸ்பி வேலுமணி சொல்ற விளக்கத்தை நீங்க ஏற்க மாட்டேங்கிறீங்க?
அப்ப இது போன்ற நிகழ்வுகள் எல்லாமே அதிமுக தன்னுடைய தனித்துவத்தை
பேரூர் ஆதீனம், பாரம்பரிய ஆதீனம், ஒவ்வொரு முறையும் நான் நிகழ்ச்சியில கலந்துப்பேன், அண்ணாவை பத்தி பேசின அந்த காணொலிக்கு நான் என்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவிப்பேன், அண்ணாவை சொன்னாலாம் நாங்க சும்மா இருக்க மாட்டோம்னு அதுக்கும் விளக்கம் கொடுக்கிறாரு. ஏன் எஸ்பி வேலுமணி விளக்கத்தை நீங்க ஏற்க மாட்டேங்கிறீங்க?
அதாவது பேரூர் ஆதீனத்தோட பிறந்த நாள் விழாவில் கலந்துக்கிறாரு.
ம்
வேல் பரிசளித்தது யாருக்கு கொடுத்தார்? பேரூர் ஆதீனத்துக்கு கொடுத்தாரா இல்ல RSS தலைவர் மோகன் பகவத்துக்கு கொடுத்தாரா?
ம்
கோவை பதிப்பு தினமலர்ல இன்றைக்கு வந்திருக்கிற செய்தி, வேலுமணி மோகன் பகவத் அவர்களுக்கு ஒரு வேல் பரிசளித்தார் என்பது.
ம்
அப்ப இது எதை காட்டுது?
ம்
RSS ஓடு வேலுமணி ஐக்கியமாகி அதிமுகவை பாஜகவோடு கூட்டணி ஏற்படுத்துவதற்கு வேலுமணி முயற்சித்தார்.
ம் ம்
இப்பொழுது அடுத்த படி நகர்வாக RSS ஓடு ஒரு தொடர்பை உருவாக்குவதற்கு அவர் முயற்சிக்கிறார்.
ம் ம் ம்
அதிமுக என்பது ஒரு திராவிட இயக்கமாக இது பயணிக்க வேண்டும்.
ம் ம்
புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல, ஜெயலலிதா அம்மா காலத்தை போல ஒரு திராவிட இயக்கமாக இந்த இயக்கம் வந்து பயணிக்கணும்.
ம் ம் ம்
திமுகவுக்கு மாற்றாக வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு திராவிட மாற்று திராவிட இயக்கம், லஞ்சமும் ஊழலும் குடும்ப அரசியலும் இல்லாத ஒரு திராவிட இயக்கமாக, சட்டம் ஒழுங்கை மிக அதிகமாக பாதுகாக்கிற ஒரு ஆட்சியாகத்தான் அதிமுக ஆட்சி பார்க்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 ஓகே.
மற்ற விஷயங்களை திரு அப்பாஸ் அவர்கள் சொன்னதை போல அந்த நலத்திட்டங்கள்ல போட்டி போட்டுக்கொண்டு அதிகமாகத்தான் வந்து வழங்கி இருக்கிறார்கள் இரண்டு திராவிட கட்சிகளுமே.
ம் ம்
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சமீப காலங்கள்ல கூட்டணி அமைச்சரவை என்பதை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள்.
ம்
பாஜகவுடைய ஆட்சி, NDA ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், பாஜகவுடைய ஆட்சி, NDA ஆட்சி, கூட்டணி அமைச்சரவை என்பதாக அவர்கள் முன்னெடுக்கிறார்கள்.
ம் ம்
இது தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்துவதற்கு பயன்படும்.
ம் ஓகே.
திமுக அந்த சித்தாந்த எதிர்ப்புல தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு அது பயன்படும். அப்ப அண்ணா திமுகவுக்கு மூன்று முனைகளில் பாதிப்பு ஏற்படும். ஒன்று, திமுக ஒரு திராவிட கட்சியாக பலம் பெறும்.
ம்
பாஜக தன்னுடைய வாக்கு வங்கியை உயர்த்தி கொள்ளும், அண்ணா திமுக தோளில் ஏறி. இந்த இரண்டையும் பிடிக்காதவர்களுக்கு மாற்றாக நாம் அதிகமாக பாஜகவோடு ஐக்கியமாகிற பொழுது அந்த வாக்கு விஜய் பக்கம் போகும். அப்ப அண்ணா திமுக தன்னுடைய தனித்தன்மையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும்.
ஓகே.
அப்ப முடிந்த அண்ணா திமுக தன்னுடைய தனித்தன்மையை பாதுகாக்கணும், திராவிட கட்சியாக பயணிக்கணும்.
ம் ம் நன்றி கேசிபி.